ஆலயத்திலே இன்று தைப்பூச நன்னாளிலே இந்த மங்கள பிரத்யங்கரா தேவி ஆலயத்தில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சிறப்பு பூஜைகள் நடக்கும், வேள்வி நடக்கும், அன்னதானம் நடக்கும். இங்கே அனைத்து தெய்வங்களும் இருக்கிறாங்க. எட்டு பேரவர் இருக்காரு, திருப்பதி பெருமாள் இருக்காரு, ஆணாகி பெண்ணாகி அர்த்தநாரீஸ்வரர் இருக்காரு, சரஸ்வதி பிரம்மா இருக்கு, அன்னை மகா பெரியநாயகி இருக்காங்க, அம்மா மலையனூர் அம்மா இருக்காங்க, துர்க்கை அம்மா இருக்காங்க, ஐயப்ப சாமி இருக்கு, முருகன் இருக்காரு. இன்னைக்கு தைப்பூச நாள்ல முருகனுக்கு சிறப்பு அலங்காரம், ஆஞ்சநேயர் இருக்காங்க. வாங்க வாங்க நில்லுங்க, வாங்க வாங்க எல்லாரும் நில்லு வாங்க. ஏழு கன்னிமார் சாமி, சப்த கன்னிமார் நில்லுங்க. ஏழு சப்த கன்னிமார் இருக்கிறாங்க. வாங்க என்ன எல்லாருமே இருக்காங்க. வாங்க எல்லாருமே இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற வீடியோவில் இதை வந்து அம்மாவோட வந்து வரவங்களுக்கு இல்லங்காத பசி தீர்க்கின்ற இடம். அன்னதானம் சாப்பிட்றதுக்கு அன்னதானமும், அம்மா வருகின்றவர்களுக்கு உடைகள் புடவைகள் காசுக்காக நாங்கள் விற்கிறது இல்லை. வந்து தொண்டு செய்கிறவங்களுக்கு எல்லாமே அம்மாவோட புடவைகளை நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தார் முருகேசன் பூங்குடி குடும்பத்தார் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு வராங்க பத்து வருஷமாக. அவரோட குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நெஞ்சொலி வந்தது, ஆப்ரேஷன் வந்தது, பல பிரச்சனைகள் இருந்து கண்டத்துலேருந்து இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு உயிரோடு இருக்காங்கன்னா அம்மா வந்து நான் காப்பாற்றி தரேன், எத்தனை மருத்துவத்துக்கு போனாலும் உன்னை காப்பாற்றி தர்றேன், தொடர்ந்து நீ மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வாங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வராங்க. அவங்ககிட்ட கேளுங்க. நீங்கள் பேசுங்க, சொல்லு, பேர் சொல்லு, ரெண்டு பேர் பேர் சொல்லு, கிட்ட கிட்ட போ சொல்லு.
மா மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வந்து எங்கள் அம்மாவை பூஜை போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு எந்த நோய் நொடியும் இல்லை, இப்போ நான் நல்லா இருக்கிறேன். அதனால் இன்றைக்கி திருக்கோடி கம்பம் நட்டு விளக்கேற்றுறேன்.
இது போட்டு சொந்தமாக செலவு பண்ணி முத முத வைக்கிறேன்னு சொல்லி வேண்டிக்க.
சொந்தமாக செலவு பண்ணி வச்சு மொத மொத வச்சு இன்னைக்கு விளக்கேற்ற போகிறேன்.
இந்த ஊர் அகிசபுரத்தில் நான் வாழ்றேன்னு சொல்லுங்கள்.
அஞ்சு தான் நான் இருக்கிறேன்.
இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லா சௌபாக்கியம் அம்மா எனக்கு தருன்னு சொல்லி மற்றவங்களும் நீங்கள் வாங்கன்னு சொல்லுங்கள்.
எல்லாரும் வாங்க, வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போங்க.
ஆ இந்த இப்போ இங்கே பிடிக்கணும் கொடியை, இது கொடியை வாங்க, தேங்காய் போட சொல்லலாமா? வாங்க எல்லாருமே ஒரு பூவை கீழே போடுங்க. கோவிந்தா சொல்லி அம்மா பிரத்யங்கா தேவின்னு சொல்லி பார்த்து போடுங்க, அந்த பூவை போடுங்க முன்னால்.
அம்மா கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா அம்மா மாயவன் இந்த போ கீழே கிழிச்சிக்காதீங்க, அப்படியே கொஞ்சம் வந்து இந்த பக்கம் வேண்டுங்க. திருக்கோடிக்கு இன்னைக்கு முத முத தைப்பூச நாளில் புது விளக்கு ஏற்றி ஏற்றுறோம், பார்த்து வாங்க, கண்ணு சூளத்தில் குத்திக்காதீங்க. வாங்கம்மா.
வாங்க வாங்க வா பாப்பா. ஜோதி கண்ணு போயிடுப்பா. ஓம் நம சிவாய, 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 ஓம் அண்ணாசலேஸ்வராய, ஓம் அண்ணாமலை உண்ணாமலை, ஓம் அண்ணாமலை உண்ணாமலை, முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, அது வேலவனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுவாமி ஐயனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, மல்லி மணவாளனுக்கு, மகா தீபம்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம ஓம் நம சிவாய, அரோகரா, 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 அரோகரா,
எடுத்துறேன். ஏறிக்க.
இது வச்சு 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 வச்சு.
வச்சுக்க அப்படியா கற்பூரம்
இந்த கல்பனை எரியும். அது வைங்க.
வைங்க.
நல்லா எரியும்.
வேஷ்டி பார்த்து நின்று அப்படி.
நல்லா வேஸ்ட் நல்லா மேல இழுத்து போடுங்க.
ஆ ஆ மேல வச்சு எங்க கூட்டு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கருப்பு மேல பொத்தி வை, பொத்தி வை, கருப்பத்தை பொத்தி வை.
அதை பொறுத்து
புடிச்சு புடிச்சு கருப்பு மேல வச்சுக்கணும். கையில எடுத்து போட வைங்க. கருப்பு எடுத்து வைங்க. பக்கத்து வைங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, அது வேலவனுக்கு அரோகரா, அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
செந்தில் நாதருக்கு அரோகரா. அரோகரா. ஆ கொண்டு வந்து மெதுவா. ஆ வந்து கும்பிடு, உழுந்து கும்பிடு.
இது
நல்லபடியாக ஏற்றிட்ட போ. நீ உனக்கு எப்படி நேரம் பாரு.
ம்
எத்தனையே பேர் வச்சாலும் இன்னைக்கு உனக்கு வந்து ஒளி ஏற்றணும்னு இருக்குது. தைப்பூசத்துக்கு வந்து ஆ நல்லா பிடிச்சிருக்கணும். ஆ தூக்கிட்டு பாருங்க. கொஞ்சம் இருக்கட்டுமா?
ம்
இருக்கட்டும் இருக்கட்டும், அங்கே இருக்கட்டும், அப்புறம் பார்த்து தூக்கிக்கலாம். இருங்க.
அது கூட எடுத்துக்கலாம், பார்த்துக்கலாம். கொஞ்சம் கூட கலப்ப வச்சுக்கலாம்.
அந்த கற்பூரம் எரிஞ்ச உடனே அப்புறம் திரும்பி பார்க்கணும்.
பார்க்கணும் இல்லைன்னா அதுக்கப்புறம் வச்சுக்கலாம். இந்த இதை அங்கே கொண்டு போங்க. ஆ சரி சரி.
ம்
ஒரு விளக்கு மட்டும் நான் வடக்கால வச்சுருக்கேன். முள்ளு கும்பிட சாமி பார்த்து வந்துடாது. அதுதான் அந்த கல் போட சொல்லிவிட்டேன். முடிக்காமல் இருக்குது. ரொம்ப கண்ணு போட்டுக்கோ.
அவ்வளோதான்.
அந்த பக்கம் எரியிட்டு போய் என்ன போ, மெதுவாக போ, அந்த கல் மேலே போ.
அதான் த- அப்படிதான் போய் பிடிக்கணும்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா
நீ போ, உந்துறாத.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. கலப்புற விழுது.
ஆ அவ்வளோதான் பிடிச்சிருக்கா.
புடிச்சு புடிச்சு புடிச்சுக்கோ அண்ணா. ஆ கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
அருணாச்சல ஈஸ்வரருக்கு, அண்ணாமலை உண்ணாமலைக்கு, அண்ணாமலை உண்ணாமலைக்கு, அண்ணாமலை உண்ணாமலைக்கு, கார்த்திகை தீபத்துக்கு, ஓம் அண்ணாமலை உண்ணாமலைக்கு, அருணாச்சல ஈஸ்வரருக்கு, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அரோகரா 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 அரோகரா. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
சம்போ மகாதேவா.
அரோகரா.
தென்னாட்டுக்கு ரேவா போற்றி, பாகமூர் ஆனாய் போற்றி, கைலமலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி போற்றி.
அப்பா ஈஸ்வரா, போதியே விளங்கணும். எப்படி விளங்குதோ அவன் குடும்பம் விளங்கணும், அந்த ஆலயம் விளங்கணும், ரெண்டே விளங்கணும். மகாபிரபு வேண்டிக்கிறேன். நான் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சிரு. நைவேத்தியம் விளக்குக்கு இந்தா அங்கே கீழே வச்சு நைவேத்தியம் வச்சு அப்படி வடக்கு மாசம் அதான் சொர்க்கவாசம் திறப்புங்க என்ன வருஷம் வருஷம் இப்படி குறுக்கு வை, குறுக்கு வை.
ம் அது அம்மா எப்படி இப்படியா?
ஆ வருஷம் வருஷம் சொர்க்கவாசல் ஏற்றுவேன்.
ம்
இந்த இந்த கதவை திறப்பேன் சொர்க்கவாசலுக்கு. அந்த வடக்கு வாசலே வச்சாச்சு நல்லது. வடக்கு வாசல் தான் விசேஷம். வடக்கு தான் குபேரனுக்குரிய வாசல். அம்மாவுடைய வாசல் வடக்கு வாசல் தான். அதனால தான் வடக்கே ஏற்றியாச்சு.
நான் போய் எடுத்து தரேங்க.
ஆ புகை கேட்டு தம்பி சாப்பாடு போட்டிருக்கேன்னு.
போய் சுத்தமாக.
நான் சாப்பிட்டு.